நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிறை படம் 50 நாட்களை கடந்து இப்பவும் தேட்டரில் ரொம்ப வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நானும் இந்த லாஸ்ட்டு 3-4 இயர்ஸாக விக்ரம் பிரபு சாருடைய எந்த படத்துக்குமே இந்த அளவுக்கு பேசினது கிடையாது. சிறை படத்துக்கு தான் நம்ம சேனலில் அதிகமான வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த 50 நாள் அப்படின்றத நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, விக்ரம் பிரபு சாருக்கு ஒரு வெற்றியாக பார்க்கறத விட ஒரு மைல்கல்லை தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ 100வது நாள் தான் மிகப்பெரிய வெற்றியை நான் வந்து பார்க்குறேன். இந்த 50 நாள் கடந்திருக்குது இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய செலிப்ரேஷன்ஸ் நிகழ்வுகள் நடந்துட்டே தான் இருந்துச்சு. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா nagercoil எனக்கு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்துருந்துச்சு. இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளெக்ஸ் மட்டும் இல்லாமல் nagercoil சைடில் இருக்கட்டும், ஏன் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் போஸ்டர்ஸ் பேனர்ஸ்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. சீரியஸாகவே வந்து விக்ரம் பிரபு சார் ரொம்ப ஹாப்பியாக இந்த ஒரு விஷயத்தை பார்த்து வந்து ஃபீல் பண்ணுவார். இந்த நிகழ்வு வந்து nagercoil இருக்கக்கூடிய ஸ்ரீ கார்த்திகை திரையரங்குல தான் நடந்திருக்கு. 12ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நடந்திருக்குது. 6:30க்கு ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க வந்த எல்லா ரசிகர்களுக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. இந்த விழாவை முன்னின்று நடத்தினவங்க யாரு அப்படின்னா, இந்த திரையரங்குடைய உரிமையாளர் மற்றும் விக்ரம் பிரபு மன்ற தலைவர் கருத்திருமன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் சுரேஷ், பொருளாளர் ஜெயந்த் லிங்கம், ஆலோசகர் கமலநாதன், கௌரவ ஆலோசகர் பாலமுருகன், மூத்தவர் சுந்தர் அண்ணன், சத்யன், மண்டல நிர்வாகி பெருமாள், துணைத் தலைவர் சுரேந்திரன், நிர்வாகிகள் பிரபாகரன், சிறப்பு விருந்தினர் சிவாஜி மன்ற செயலாளர் திரு கோலப்பன், முன்னாள் சிவாஜி மன்ற நிர்வாகி திரு ஜெயக்கண்ணன் மற்றும் சிவாஜி ரசிகர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு தான் இந்த ஒரு நிகழ்வை வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பதிவு நம்ம சேனலில் போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, என்னதான் நம்ம விக்ரம் பிரபு சாரை பற்றி நிறைய வீடியோக்களில் பேசினாலும் இது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கான வீடியோ. ஏன்னா ஒரு படத்துடைய 50 நாள் வெற்றி விழாவை இப்படி மக்கள் கொண்டாடிக்கிறாங்க, ரசிகர்கள் கொண்டாடிக்கிறாங்க, அதுவும் இந்த ஒரு ஊரில் அப்படின்றத வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த ஒரு வீடியோ வந்து ஒருவேளை விக்ரம் பிரபு சாரே பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் நமக்கு வந்து ரொம்ப கௌரவமாக இருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவை லேட்டானாலும் தவிர்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து போட்டிருக்கேன். சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சிவாஜி மன்ற குரூப்ஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணுங்கள். விக்ரம மன்ற குரூப்ஸாக இருக்கட்டும், விக்ரம மன்ற தலைவர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை கமெண்டில் பண்ணுங்கள். முக்கியமாக ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகே, நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.